வெஸ்ட் பெங்கால்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நான் அந்த ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மால்டா நார்த்தில் பதிவு பண்ணும்போது இளைஞர்கள் கூட்டம் வந்து, அதாவது நாற்பது நாற்பது இல்லை முப்பது வயசு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் கூட்டம் அல அலையா அல அலையா அல அலையா உட்கார இடம் இல்லாமல் நிற்கிறதுக்கு அவ்வளோ கூட்டம். அவரே வந்து இவ்வளோ வந்து ஆர்ப்பரிச்சு இருந்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே நான் பேசுறது கேட்காதுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஒரே ஆர்ப்பரிப்பு, மோடி மோடி மோடின்னு அவ்வளோ கூட்டம். பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள். ஜம்மு காஷ்மீரில் more than fifty percentage, fifty seven sixty percent, அதாவது தமிழ்நாட்டுக்கு இணையாக தமிழ்நாட்டுடைய நகர்ப்புறங்களுக்கு இணையாக வாக்குப்பதிவு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து வாக்குப்பதிவு நடக்குமா, வாக்குப்பதிவு நடந்த வரலாறு உண்டா? அங்கே வந்து கல்லெறி நடந்தது, துப்பாக்கி சூடு நடந்தது, வேட்பாளர் கொல்லப்பட்டார் அப்படின்னு நடந்துட்டு இருந்த காலத்தில் ஒரு பஞ்சாயத்து இல்லாமல் பியூட்டிஃபுல்லாக அங்கே வந்து வாக்குப்பதிவு நடந்துட்டு இருக்கு. அப்போ என்ன மாறிடுச்சுங்கிறது புரியல. என்ன மாறி இருக்கு அப்படின்னா பாஜக இந்த தேர்தலுடைய போக்கே மாத்திருச்சு. அதுதான் உண்மை. என்னன்னா இவங்க வந்து காங்கிரஸ் கட்சி ஆக்சுவலாக கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி ராஜஸ்தானில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும், ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுடைய நெரேட்டிவ், காங்கிரஸ் கட்சியோட நெரேட்டிவ் என்னவா இருந்ததுன்னா, எங்களுடைய தேர்தல் அறிக்கை தான் கதாநாயகன். இந்த தேர்தல் அறிக்கையில இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு நாங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா ஆண்டுதோறும் கொடுப்போம், இளைஞர்களுக்கு ஒரு லட்ச ரூபா ஆண்டுதோறும் கொடுப்போம் அப்படின்னு எப்படி தமிழ்நாட்டில் வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபா கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களோ, வருஷத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருக்காங்களோ குடும்ப தலைவிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவர்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு வந்து தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை மாதிரி வந்து இவங்க யாருக்குன்னு சொல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க, இளைஞர்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒரு கட்டம் மேலே போய் திரு ராகுல் காந்தி அவர்கள் கொச்சைப்படுத்தும் விதமாக இந்த ரோட்டில் உட்காந்துக்கிட்டு ரீல்ஸும் ஃபேஸ்புக்கும் வந்து டிக்டாக்கும் பார்த்துட்டு இருக்கிறாங்களே இந்த பசங்க, அவங்களுக்கெல்லாம் வருஷம் வருஷம் ஒரு லட்ச ரூபா நாங்கள் கொடுப்போம், மாதம் மாதம் எட்டாயிரத்தி ரூபா டக்கா டக்கு டக்கா டக்குன்னு நாங்கள் போட போகிறோம் அப்படின்னு இந்த வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களை இன்னும் இழிவுபடுத்தும் விதமாக, அவன் வேலையில தான் சுற்றிட்டு இருக்கான், ரீல்ஸ் பார்த்துருக்கான், டிக்டாக் பார்த்துருக்கான், ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கான், அவனுக்கெல்லாம் நாங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு இழிவுபடுத்துற கணக்கில் சென்ஸில் கொண்டு போய் சொல்லிட்டார். அப்போ இந்த விஷயத்தை அவங்க அதை தான் ஹைலைட் பண்ணிட்டாங்க. நாங்கள் ஆண்டுதோறும் ஒரு லட்ச ரூபா இளைஞர்களுக்கு, ஆண்டுதோறும் ஒரு லட்ச ரூபா பெண்களுக்கு சொல்லிட்டு இருந்த விஷயத்த டபக்குன்னு ஒரு மேட்டரை போட்டு சொத்து கணக்கை காலி பண்ணி கொண்டு வந்து சொத்துக்களை பூரா பறிமுதல் பண்ண போறாங்க, சொத்தை பூரா தூக்கி தாலியை வரைக்கும் விட்டு வைக்க மாட்டாங்க பார்த்துக்கோ அப்படின்னு அந்த நெரேட்டிவே மாத்திருச்சு பாஜக. இதுதான் மாறி இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க, பாஜக இவங்க காங்கிரஸ் கட்சி ஃபிக்ஸ் பண்ண ஒரு நெரேட்டிவை மாத்திருச்சு. ஒரு லட்ச ரூபா ஆண்டுதோறும் கொடுக்க போறோம்னா எந்த ஒரு ஏழை பாழைக்கும் ஒரு மாசத்துக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா அப்படின்னா ஒரு குடும்பத்துல ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஒரு இளைஞனுக்கும் கிடைக்குது அப்படின்னா பதினேழாயிரம் ரூபா ஒரு மாசத்துல ஒரு வீட்டுக்கு வருது அப்படின்னா அது வந்து இந்திய பொருளாதார நிலைமையை பொறுத்தளவுக்கு, இந்திய கிராமப்புறங்களை பொறுத்தளவுக்கு, ஏழைகளை பொறுத்தளவுக்கு இன்னுமே கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி பேர் வந்து இந்தியாவில் நூற்றி நாற்பது கோடி பேரில் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்கன்னு இன்னைக்கும் கணக்கு சொல்ல ஒரு இருபது கோடியிலேருந்து இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் இருக்கிறாங்கன்னு. அப்போ வறுமை கோட்டு கீழேன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய்க்கு வழி இல்லாமல் ஒரு மாதத்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கூட வழி இல்லாமல் இருக்கிறவங்க. அப்போ அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து பதினேழாயிரம் ரூபா வருஷம் மாதத்துக்கு ஒழுகும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு மேட்டரை அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி நெரேட்டிவ் செட் பண்ண பார்த்ததை பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரே ஒரு ட்விஸ்ட்டை போட்டு டப்புன்னு அந்த பக்கம் திருப்பி விட்டுட்டு முழுக்க முழுக்க ஐயோ சொத்து ஆட்டை போட போகிறாங்களாம்ல, அப்படி நம்ம காசு எடுத்துருவாங்களாமே, தாலி வரை விட்டு வைக்க மாட்டாங்களான்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி பரிதவிச்சு நாங்கள் அப்படி சொன்னோம், நாங்கள் அப்படி அர்த்தத்தை சொல்ல, நாங்கள் சொன்ன அர்த்தம் தெரியுமான்னு ஆச்சா பூச்சான்னு போயிட்டு இருக்கே தவிர வேற யார்ட்டையும் உருப்படியான ஒரு பதில் கிடைக்கல. அப்போ என்னென்ன இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல இருந்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சி வரைக்கும் எல்லோரும் பாஜக தோற்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர்களுடைய ஆசையை ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் சொல்லிக்கொள்ள முடியும், அதற்கு எந்த தடையும் இருக்காது என்பதனால் அவருடைய அபிலாஷைகளாக வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் நடக்கப் போவது அது அல்ல. நானூறு பாஜகவுடைய லட்சியம், முன்னூத்தி எழுபது பாஜக கூட்டணிக்கு நிச்சயம்.